புத்தாண்டு விஸ்வாசுக வருடம் எப்படி இருக்க போகிறது? ஸோ ஒரு விஷயம் புரிந்து கொள்ளணும். ஸ்தானத்திலே சனி பகவான் வரும்பொழுது மிகப்பெரிய ரீச் ஆயிடுறீங்க, மிகப்பெரிய ரீச். பத்திலே வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு 10, 11, 12 பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். வேற லெவல் போறீங்க. காரணம், உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக அமைகிறது தான். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது, தமிழ் புத்தாண்டு விஸ்வாசுக வருடம் எப்படி இருக்க போகிறது? ஸோ ஒரு விஷயம் புரிந்து கொள்ளணும். இந்த விஸ்வாசுக வருடம் அப்படிங்கிறது நமக்கு என்ன விதமான பலன்களை தருகிறதுன்னா, இந்த வருடம் உருவானதே உங்களுக்காக தான். கடவுள் 2025 படைத்ததே உங்களுக்காக தான் நீங்கள் வச்சுக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து 10ஆம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. இப்போதான் சொன்னேன். அது ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ல ராகு, ராகுக்கே தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கு அப்படின்னா, 10லே உங்களுக்கு வந்து சனி பகவான் வரும் பொழுது உங்களுடைய நீட்சி எப்படி இருக்கும்? சனி உலகத்தில் என்றைக்குமே நல்லா பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய இது தொழிலதிபர்கள், பெரிய பிரபலஸ்தர்கள் எல்லாருமே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 10ஆம் வீட்டிலே சனி வருபவர்கள் தான். 10ல் சனி வந்தால் நீங்கள் பெரிய மாஸ் ஆயிடுவீங்க. 10ங்கிறது அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம். இந்த 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்திலே சனி பகவான் வரும்பொழுது மிகப்பெரிய ரீச் ஆயிடுறீங்க, மிகப்பெரிய ரீச். ஸோ உங்களுக்கு தொழில், நீங்கள் எது ஆசைப்பட்டீங்களோ அந்த தொழில் உங்களுக்கு கிடைக்கும். உலகத்திலேயே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நாம் எந்த தொழிலையும் கஷ்டப்பட்டு செஞ்சால் நம்மளால் வெற்றி பெறவே முடியாது. நாம் இஷ்டப்பட்டு தான் செய்யணும். இஷ்டப்பட்டு செய்கிற தொழில் தான் வெற்றி அடையும். அந்த தொழிலை நீங்கள் நேசிக்கணும். நிறைய அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு வேலையில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த வேலையை முதல்ல நீங்கள் காதலிக்கணும். அந்த வேலையை நீங்கள் முதல்ல காதலிச்சாதான் அந்த வேலையை நீங்கள் தொடர்ந்து அதில் சிறப்பாக பணிபுரிய முடியும். நிறைய பேர் நம்ம வேலையை கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இங்கே பணம் வருது அங்கே பணம் வருதுன்னு அது பின்னாடி சுற்றிட்டு இருந்தீங்கன்னா கடைசியாக எங்கேயுமே பணம் வராது. பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொழிலுங்கிறது உருவாக்கும். அந்த தொழிலுங்கிற ஒரு விஷயத்தை எது உருவாக்கும்? உங்களோட ஆர்வம் தான் உருவாக்கும். நீங்கள் அந்த தொழில் மேலே ரொம்ப ஆர்வமாக இருக்கும், அதுதான் உங்களுக்கு வெற்றிகளை தரும். 10லே வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு 10, 11, 12 பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். சனிதான் உங்களுக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். உயர்கல்வி உயர் பதவியை பார்க்கிறார் என்றால் குரு உங்க உடம்புல உட்காந்து 5, 7, 9 பார்க்கிறார். வரிசையா பாருங்க, 4 பார்க்கிறார் ஒருத்தர், ஒருத்தர் 5 பார்க்கிறார், ஒருத்தர் 7 பார்க்கிறார், 9 பார்க்கிறார். சனி என்னடானா அதே 7 பார்க்கிறார். அடி தூள் 9ஆம் வீட்டில் ராகு இருக்கார். எல்லா கட்டத்தையும் எல்லாரும் பார்த்தாச்சுங்கிற மாதிரி தான் உங்க கதை.
எல்லாரும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ராகு என்ன 9லேருந்து 3ஆம் இடத்தை பார்ப்பார். 3ல் கேது. இப்போ 3ஆம் வீட்டில் கேது, 4ஆம் இடத்தை சனி பார்க்கிறார், 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 6 மட்டும் லீவு. 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார், குரு பார்க்கிறார், 8 மட்டும் லீவு. 9ஆம் இடத்தை திரும்பவும் இவர் பார்க்கிறார், குரு பார்க்கிறார், ராகு அங்கே உட்காந்துருக்கார். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன குறைச்சல்? எந்த குறையும் கிடையாது. அப்போ எல்லா கட்டத்தையும் எல்லாரும் பார்த்துட்டு ஒரு ஃபுல்ஃபில்டான ஜாதகம்னா அது உங்க ஜாதகம் தான். மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையிலேயே அடுத்த லெவல் போக போறீங்க. உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது, வேற லெவல் போக போறீங்க. காரணம், உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக அமைகிறது தான். ராகுகேது பயிற்சி, ராகு சர்ப்ப கிரகங்கள் என்றைக்குமே 3 9 3ல இருந்தால் நல்ல பலன்களை தரும். என்றைக்குமே சனி பகவான் 10ல இருந்தால் நல்ல பலன்களை தரும். வெகு பிரபலம், வெகு பிரபல யோகத்தை உண்டாக்குவது இந்த சனி தான். சனி என்ன தருகிறார்? நம்ம சொல்லலாம், நான் வந்து பேன் இண்டியா லெவலில் ஃபேமஸ்ஸு, நான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபேமஸ்ஸு, நான் ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபேமஸ்ரா, வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ். அந்த மாதிரி உங்களை வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆக்குவார் இந்த சனி பகவான். ஒரு ப்ராடக்ட் நீங்கள் பண்ணுறீங்க, அந்த ப்ராடக்டை டெவலப் பண்ணுறது இன்னோவேஷன், அதெல்லாம் இந்த குரு பகவான் தரும் நற்பலன். மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு முதலே நம்ம நிறைய பேருக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். ஆனால் பண்ணுறது எத்தனை பேருக்கு தெரியும்? எவ்வளோ பிராண்ட் ஆச்சு, இந்த தொழில் இங்கே கடை இங்கே இருக்குங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் என்றால் கொஸ்டின் 0. அதுக்கு ஆன்சரே இல்லை. ஏன் அப்படின்னா என்ன தெரியுங்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா அதை நம்ம ரீச் பண்ணவே இல்லை. அதை நம்ம எப்படி ரீச் பண்ண போகிறோம்? பை இன்ஸ்டா பேஜஸ்ஸு, நம்ம சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக்கு போன்ற விஷயங்கள். இந்த சோஷியல் மீடியாவை வச்சு நீங்கள் கலக்குவீங்க உங்கள் பிஸ்னஸை. சார் ஆன்லைன்லேயே உட்காந்து ஆர்டர் பண்ணி சம்பாதிச்சு எல்லாத்தையும் முடிச்சிடறான் சார். இன்றைக்கி ஆன்லைன் தான் பிஸ்னஸ். ஆன்லைனை கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சதுன்னா இன்றைக்கி நீங்கள் மிகப்பெரிய ஆள். மிதுனராசிக்காரர்கள்லாம் ஆன்லைன் வித்தகத்தில் பெரிய ஆளாக போகிறீங்க. பைனரி அந்த மாதிரிலாம் இந்த கால்குலேஷன்ஸ்லாம் சொல்கிறாங்களா, அரித்திரம், இந்த லாகரிதம்ஸ், இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. காரணம் என்னென்ன அப்படின்னா உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி. 4ஆம் இடம் என்பது ப்ரமோஷன். அந்த ப்ரமோஷனை சனி பகவான் பார்ப்பதால் உங்களுக்கு வீடு, மாடு, மனை போன்றவை அதிகமாகிறது. உங்களுக்கு அதனுடைய டெவலப்மெண்ட். புதுசாக லேண்ட் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, உங்களுடைய டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை கிடைக்கிறது. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணேன் சார், சீனியர் மேனேஜர் எனக்கு மட்டும் கிடைக்கவே இல்லை. கவலைப்படாதீங்க, இனிமேல் உங்களுக்கு சீனியர் மேனேஜர் கிடைச்சிரும். 4ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது ஒரு ஸ்டெப் அப் போறீங்க. இது வரைக்கும் இருந்த ஸ்டெப் வேற, இப்போ அடுத்த லெவல் போயிட்டீங்க. அதான் வந்து இந்த சனி பகவான் தரும் நற்பலன். நான்லாம் எதுக்கு குருஜி சிரிக்கிறீங்க, எனக்கெல்லாம் ப்ரொமோஷனே வராதா? என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ப்ரொமோஷன் வராமையே ரொம்ப நாள் இருந்தது.
நான் வாழ்க்கையில் ஒரு படி ஏறுறேன், ரெண்டாவது படி சறுக்கி கீழே விழுறேன், திரும்ப மூணா திரும்ப சறுக்கி கீழே விழுறேன். இந்த கதை தான் உங்கள் கதை. ஒவ்வொரு படிக்கட்டாக நீங்கள் ஏறி சார் 8 கால் பூச்சி 8 அடி 8 படிக்கட்டு வர்றதுக்கு 8 வருஷம் ஆகும். ஆனால் 10 ரூபா ராக்கெட்டு பற்ற வச்சோன்னா பறந்து போயிடும். அந்த மாதிரி 8 கால் பூச்சி கதை தான் உங்கள் கதை. 8 படிக்கட்டு ஏறுறதுக்கு 8 நாள் ஆகுது. இனிமே இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் 10 ரூபா ராக்கெட் மாதிரி தான், பற்ற வச்சோன்னா பறந்து போயிடும். சார் வாழ்க்கையில் எனக்கெல்லாம் கூட இப்படி நடக்குமா? சோசியல் மீடியா இன்னோவேஷன், ஒன்றுமே இல்லாததை இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 23ஆம் புலிகேசியில் மன்னா உங்களை பாடி பில்டர் மாதிரி வரைந்து கொண்டிருக்கிறார்கள் மன்னா. வரலாறு முக்கிய அமைச்சரே. நமக்கு பின்னாடி வர சில சந்ததிகள் எங்கள் தாத்தா இப்படி இருந்தாருன்னு அதை பார்த்து பெருமைப்பட்டுக்கோ. வரலாறு மிகவும் முக்கியம். அப்போ நீங்கள் வரலாற்று புகழ் வாழ்கிற அளவுக்கு நீங்கள் ஏன்னா நீ ஏன் இவ்வளோ பெருசாக ஆரம்பிச்சு வச்சுட்ட, நீங்களே நினச்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சிருப்பீங்க, இவ்வளோ பெரிய வித்யாசிரமம், அது அவ்வளோ பெரிய லெவலில் போயிடும். சாதாரணமாக சும்மா ஸ்கூல்னு ஆரம்பிச்சிங்க, அந்த ஸ்கூலு காலேஜ் லெவலில் டெவலப் ஆயிரும். அப்போ பேர் ராசி தான். இந்த சனி 10ல் வரும்பொழுது சாதாரண கடை, நான் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஸ்ரீமடம் அப்படிங்கிறது மாயா யோகபீடம்னு ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கிண்டல் பண்ணியிருக்காங்க, உங்கள் யோக பீடத்தில் யோகா சொல்லி தருவீங்களான்னு. ஏன்னா நம்மளை இப்படி கிண்டல் பண்ணுறாங்கன்னு நினச்சிருப்பேன். அப்புறம் பார்த்தா இன்னைக்கு ஸ்ரீமடமும் மாயா யோக பீடமும் மிகப்பெரிய பிரம்மாண்ட அளவில் வளர்ந்துருச்சு. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த சனி பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் சும்மாவே நீங்கள் டெவலப் ஆவீங்க. அப்போ மிதுன ராசிக்காரர்கள்லாம் மிகப்பெரிய வளர்ச்சியை காண போறீங்க பை இன்னோவேஷன். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே ஸ்ரீமடம் அப்படின்னு கிளிக் பண்ணுங்க, வாசல்ல கொண்டாந்து விட்டுருவாங்க, என்ன பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.